நித்தம் ஒரு குறள் வரிசை இன்றைக்கு 2வது வாரம் துவங்குகிறது. முதல் வாரத்திலேயே பல நூற்றுக்கணக்கான இந்த ஸ்காட் நியூஸ் யூடியூப் சேனலுடைய நேயர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சென்னை சேயோன் உட்பட பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் அவர்கள், மரியாதைக்குரிய தமிழ்ப்பணி ஆசிரியர் திருவள்ளுவன் அவர்கள், மருத்துவர் சதாசிவம் அவர்கள், தொழிலதிபரான திரு PL Palaniappan அவர்கள் நேற்றைய தினம் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு ஸ்காட் நியூஸ் சேனலின் நித்தம் ஒரு குறள் வரிசையை நான் கடந்த 5 நாட்களாக தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். மிகச் சிறப்பாக மனித வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய வகையில் எளிய இனிய நடையில் தங்களுடைய பொருள் விளக்கம் என்னை பெரிதும் ஈர்த்தது. சிலவற்றில் என்னை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூட இது வழிகாட்டியது என்று சொன்னபோது இதனுடைய நோக்கம் நிறைவேறுவதை அறிந்து மகிழ்கிறோம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற குறள், அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்ற அது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்ற அது பொன்றுங்கால் பொன்றா துணை. விளக்கம், அவ்வை பிராட்டி சொல்லுவாள், அறம் செய்ய விரும்பு என்று சொல்லுவாள். நீ செய்கிற அறத்தை விரும்பி செய். பன்னாட்டு அரிமா இயக்கத்தில் இருக்கிற நாங்களெல்லாம் அறத்தை விரும்பி செய்பவர்களாக அந்த இயக்கத்திலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அவ்வை பிராட்டி அறம் செய்ய விரும்பு என்று சொன்னார். ஆனால் வள்ளுவன் பெருந்தகை மிக அழகாக அன்றறிவாம் என்னாது அறம் செய்க என்று உத்தரவிடுகிறான். இஸ்லாமியர்கள் கூட தங்களுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை நாள்தோறும் அறம் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய மார்க்காவின் விதிமுறைகளில் ஒன்றாக இருக்கிறது. செட்டி நாட்டிலே தொழில் துவங்குகிற பொழுது இறைவனுக்கென ஒரு பங்கு வைத்து வருகிற லாபத்தில் அந்த பங்கை இறைவனுடைய உண்டியலிலோ அல்லது ஆலயத்திலோ முறைப்படி சேர்க்கிற பழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. எனவே அன்றறிவாம் என்னாது அறம் செய்க என்று சொன்னால் முடிந்த மட்டிலும் உன்னால் முடிந்த போதெல்லாம் நீ என்ன இயலுமோ அறமாக தவறாது செய்து வா. சரி, விடை, அப்படி செய்தால் என்ன கிடைக்கும்? அன்றறிவாம் என்னாது அறம் செய்தால் என்ன கிடைக்கும்? வள்ளுவன் பதில் சொல்கிறான், மற்ற அது பொன்றுங்கால் பொன்றா துணை. உனக்கு ஒரு துயர் வருகிற பொழுது, இடர் வருகிற பொழுது, கஷ்டம் வருகிற பொழுது, கவலை வருகிற பொழுது அது உனக்கு துணையாக அந்த அறம் நிற்கும் என்று சொல்கிறான். ஒரு எளிய விளக்கம் சொல்ல வேண்டுமேயானால், அன்றறிவாம் என்னாது அறம் செய்களுக்கு இறை துணை கூடவே நிச்சயமாக இருக்கும் என்பது இதன் பொருளாக அமையும். எனவே நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்மால் இயல மட்டும் நம்முடைய வாழ்க்கை செலவினங்கள் போக எஞ்சியவற்றின் ஒரு பகுதியை செய்யுங்கள் என்று வலியுறுத்துகிறது அற்புதமான இந்த திருக்குறள்.